இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, இன்றைய நாளில் மார்க் நற்செய்தியில் விதைப்பவரின் உவமையை பற்றி நாம் பேசுகின்றோம், சிந்திக்கின்றோம், தியானிக்கின்றோம். இந்த விதைப்பவர் உவமையின் வழியாக ஆண்டவர் இயேசு நான்கு வகையான நிலங்களை நாம் கண்முன் கொண்டு வந்து நிறுத்துகின்றார். முதலாவதாக வழியோரம் விழுந்த விதை, இரண்டாவதாக பாறை நிலத்தில் விழுந்த விதை, மூன்றாவதாக முட்செடிகளின் நடுவே விழுந்த விதை, நான்காவதாக நல்ல நிலத்தில் விழுந்த விதை. இந்த நான்கையும் குறித்து நாம் சிந்திக்கின்ற பொழுது இயேசு ஆண்டவர் இந்த வார்த்தையை குறித்து தான் இந்த விதைப்பவர் உவமையில் ஆழமாய் பேசுகின்றார். வழியோரம் விழுகின்ற விதை என்பது வார்த்தை விழுகின்றது, ஆனால் அந்த வார்த்தை அழகையினுடைய சூழ்ச்சியினால் எடுக்கப்பட்டு விடுகிறது. ஆக வார்த்தையை பார்க்க வேண்டும், வார்த்தையை வாசிக்க வேண்டும், வார்த்தையை சிந்திக்க வேண்டும் என்று சொல்லி நினைப்பவர்கள் அந்த வார்த்தையை ஏற்கிறார்கள். ஆனால் அது கூடிய விரைவிலே காணாமல் போகிறது இந்த உலகத்தினுடைய முழுமையான அழகையின் செயலால். இதுதான் முதல் சிந்தனை. இரண்டாவதாக பார்க்கிறோம், பாறை நிலத்தில் விழுந்த விதை. அதாவது இந்த பாறை நிலம் என்பது அந்த சூழலுக்கேற்ற தன்மை இல்லாத ஒரு நிலை, விதை வளர்வதற்கேற்ற சூழல் இல்லாத ஒரு நிலை, விதை வளர்ந்து வர தேவையான எந்த ஒரு நிலையும் அங்கே சொல்லப்படவில்லை அல்லது உருவாக்கப்படவில்லை என்பதுதான் யதார்த்தம். இதைத்தான் பாறை நிலத்தில் விழுந்த விதையாக சிலரின் மனங்கள் இருக்கின்றன. அந்த விதை வருகிறது, வார்த்தை வருகிறது, அந்த வார்த்தை ஏற்கப்படுகிறது. ஆனால் அந்த வார்த்தை வளர்ந்து அது பெருகி வளம் கொடுக்கின்ற ஒன்றாக உருவாகிற தன்மை அந்த பாறை நிலத்தில் இல்லை என்பதைத்தான் சிலருடைய மனங்களாக ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார். மூன்றாவதாக பார்க்கிறோம், முட்செடிகளில் நடுவே விழுந்த விதை. இந்த விதையானது வளர்கிறது, அந்த வார்த்தையானது கேட்கப்படுகிறது, இருத்தப்படுகின்றது, இறுக்கமான மனநிலையை கடந்து இயல்பான மனநிலையோடு அது வளர்கிறது. ஆனால் எப்படி முட்செடிகளுக்கு நடுவிலே விழுந்த விதையானது அந்த விதை வளர்ந்து வருகிற சூழலில முட்செடிகளெல்லாம் நெருக்கி அந்த விதையை வளர விடாமல் அந்த விதையானது ஒன்றுமில்லாத தன்மைக்கு மாற்றப்படுகிறதோ, அதுபோலத்தான் நம்முடைய மனதில் அல்லது இதயத்தில் விதைக்கப்பட்ட விதையானது முட்செடிகளைப் போல இந்த உலகத்தில் இருக்கிற அத்துணை காரியங்களும் கவலை, வேதனை, கண்ணீர், துயரம் அல்லது ஏமாற்றங்கள் இவையெல்லாம் நெருக்குகின்ற பொழுது நாம் வளர்ந்து வருகிற வார்த்தையின் சூழலானது அங்கே தடைபடுகிறது, தடுத்து நிறுத்தப்பட்டு ஒன்றுமில்லாமல் மாற்றப்படுகிறது என்பதை ஆண்டவர் இயேசு மூன்றாவதாக சொல்லுகிறார். கடைசியாக பார்க்கிறோம், நல்ல நிலத்தில் விழுந்த விதை என்ன?
நாம் ஒவ்வொருவரும் திறந்த மனநிலையோடு ஆண்டவர் இயேசுவினுடைய வார்த்தையை நமது இதயத்திலே விழச் செய்கிற பொழுது அந்த வார்த்தை வளருகின்றது. கடவுளின் வல்லமையால், கடவுளின் ஆவியால், கடவுளின் ஆற்றலால், எப்படி புனித பவுலடியார் கடவுளுடைய வல்லமையால் தான் எல்லாம் எனக்குள் வருகிறது, அதை மற்றவருக்கு நான் அறிவிக்கிறேன் என்று சொல்லுகிறாரோ, அதுபோல இந்த வார்த்தை வளர்ந்து 30 மடங்காக, 60 மடங்காக, 100 மடங்காக விளைச்சலை கொடுக்கிறது என்பதைத்தான் இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் அன்புக்குரியவர்களே, இந்த வளர்ச்சிக்கு என்ன காரணமாக இருக்கிறது, அல்லது இந்த வளர்ச்சி இவ்வளவு தூரம் கடந்து வருவதற்கு எதுவெல்லாம் நமக்கு தேவை என்றால் மூன்று சிந்தனைகளை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். முதலாவதாக, வார்த்தையின் பரவல் அங்கே இருக்க வேண்டும். நாம் வார்த்தையை வாசிக்க வேண்டும். அந்த வார்த்தையை நாம் முழுமையாக ஏற்று தியானிக்க வேண்டும். ஏதோ கேட்டோம் ஏதோ போவோம் என்பது அல்ல. அந்த வார்த்தை நமக்குள் பரவ வேண்டும். அந்த விதை நமக்குள் பரவுகிற பொழுதுதான் அந்த விதை வளர்ச்சியை நோக்கி செல்லுகின்ற ஒன்றாக மாறும். அதைத்தான் இயேசுவின் போதனை அல்லது இறையாட்சியின் சிந்தனை என்ற வடிவிலே பார்க்க விளைகிறது. இரண்டாவதாக, கேட்பவர் பொறுமையோடு இருக்க வேண்டும். இந்த விதை வளருகிற சூழலை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், வயலிலே விதைக்கப்பட்ட விதையானது வளர்கிற சூழலிலே நாம் சென்று சென்று பார்த்து அதை பிடுங்கி பார்த்து வந்ததா இல்லையா என்று பார்க்க மாட்டோம். மாறாக பொறுமையோடு இருப்போம் அல்லவா? அதுபோல கேட்பவர் அனைவருமே இந்த இறை வார்த்தை என்னும் விதையானது வளர்ந்து வர, வாழ்வு கொடுக்க, வல்லமையால் நிரப்பப்பட பொறுமையோடு இருக்க வேண்டும் என்பது இரண்டாவது சிந்தனை. மூன்றாவது கடைசியாக நாம் பார்க்கிறோம், கேட்பவருக்கான பொறுப்பு இருக்கின்றது. நாம் முதலில் வழியோரம் விழுகிற அல்லது இரண்டாவது முட்செடிகள் விழுகிற அல்லது பாறைகளில் விழுகிற விதையாக இல்லாமல் நாம் நல்ல நிலத்தில் விதைக்கப்படுவோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.